அனைவருக்கும் வணக்கம். இது Tamil puyal channel. நான் உங்கள் arukalaichelvan. தற்போது நாம் இருப்பது Y M C A உடற்கல்வியியல் கல்லூரி வளாகத்தில். அங்கே புத்தக கண்காட்சி தொடர்ந்து நடைபெற்று வருகின்றது. இந்த மாதம் பன்னிரெண்டாம் தேதி வரை அந்த புத்தக கண்காட்சி நடைபெற இருக்கின்றது. புத்தக வாசிப்பு என்பது தற்போது ஒரு மறுமலர்ச்சி காலம் என்றே சொல்லலாம். அதற்கு உதவியாக புத்தக கண்காட்சிகள் செயல்படுக செயல்படுகின்றன கின்றன. தற்போது சென்னையில் நடைபெற்று வரக்கூடிய இந்த புத்தக கண்காட்சி அரங்கிற்குள் நாம் நுழைகின்றோம். அங்கு திரும்பிய பக்கமெல்லாம் புத்தகங்கள் புத்தகங்கள் லட்சக்கணக்கான புத்தகங்கள் அங்கே குவிந்து கிடக்கின்றன. அதோடு மட்டுமல்லாது அணவு செல்வங்களும் மற்ற சிறுவர் முதல் பெரியவர்கள் வரை அனைத்து தரப்பு மக்களும் அங்கே வந்து அவர்களுக்கு தேவையான புத்தகங்களை வாங்கி செல்கின்றார்கள். இங்கே manivasagarpathippagam முதற்கொண்டு எமரால்டு பதிப்பகம், அதாவது ஆங்கில நூல்கள் உட்பட அனைத்து புத்தகங்களும் இந்த கண்காட்சியிலே விற்பனைக்கு வைக்கப்பட்டிருக்கின்றன. எங்கு பார்த்தாலும் மக்கள் கூட்டம். அங்கே சீனா கண்டதும் கேட்டதும் என்ற நூல் விற்பனைக்கு வைக்கப்பட்டிருந்தது. இப்படி பார்க்கும் பொழுது பல பல்வேறு பதிப்பகத்தார்கள் அங்கே வருகை அங்கே அரங்குகளை அமைத்திருக்கின்றார்கள். எந்த தலைப்பிலும் அங்கே புத்தகங்கள் கிடைக்கும். புத்தகங்கள் இல்லை, நீ விரும்பிய புத்தகங்கள் அங்கே கிடைக்காது என்ற சூழ்நிலையே அங்கே இல்லை. அனைத்து புத்தகங்களும் சமூக, பொருளாதார மற்ற கல்வி சம்பந்தப்பட்ட அனைத்து புத்தகங்களும் அங்கே விற்பனைக்கு வைக்கப்பட்டிருக்கின்றன. நாள்தோறும் பல லட்சக்கணக்கான புத்தகங்கள் அங்கே விற்கப்படுகின்றன. இது ஒரு மறுமலர்ச்சி காலம் என்றே சொல்லலாம். பேரறிஞர் அண்ணா அவர்கள் ஒரு சிறந்த புத்தக வாசிப்பாளர். ஒரு முறை அவர் தன்னுடைய அறுவை சிகிச்சை ஒரு நாள் தள்ளி வைக்க சொன்னாராம். அதற்கு காரணம் அவர் ஒரு புத்தகத்தை முடிக்க வேண்டும் என்பதற்காகத்தான். இப்போது நான் பார்ப்பது நான் நக்கீரன் புத்தக அரங்கம். அங்கே வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த படத்தை பாருங்கள். பல்வேறு வரலாற்று நிகழ்ச்சிகளை அது நமக்கு நினைவுபடுத்துகின்றது. அங்கே பல்வேறு வகையான புத்தகங்கள், அரசியல் சம்பந்தப்பட்ட புத்தகங்கள், புரட்சியாளர் சம்பந்தப்பட்ட புத்தகங்கள், அங் காலண்டர்கள், அங்கே பிரபாகரன் படத்தை தாங்கிய காலண்டர்கள், இப்படி பெரியார், இரட்டைமலை சீனிவாசன், அம்பேத்கர், டாக்டர் அம்பேத்கர் ஆகிய அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை தாங்கிய புத்தகங்கள் நிறையவே கிடைக்கின்றன. அவைகள் பெருமளவில் விற்பனையாக விற்பனை ஆகின்றன. பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அவர்களுடைய நூல்கள் அங்கே குவிந்து கிடக்கின்றன. மக்கள் அதை மகிழ்ச்சியோடு வாங்கி செல்கின்றார்கள். இந்த அரிய நிகழ்ச்சிக்கு, இந்த அரிய புத்தக கண்காட்சிக்கு அனைத்து தரப்பு மக்களும் செ செல்ல வேண்டும். அங்கே ஒரு அரங்கமும் உள்ளது. நாள்தோறும் அந்த அரங்கத்தில் ஏதேனும் ஒரு நூல் வெளியீட்டு விழா நடைபெற்று கொண்டிருக்கின்றது. நீங்களும் அவசியம் இந்த புத்தக கண்காட்சிக்கு சென்று வருமாறு Tamil puyal channel உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றது. செய்யுங்கள், தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். நன்றி, வணக்கம்.